இனி பதினாறு வயசுக்கு கீழே நோ சோசியல் மீடியா. அட ஆமாங்க, தற்போதைய காலகட்டத்துல சின்ன வயசு குழந்தைகள் இருந்து வயதானவங்க வரைக்கும் அவங்களோட வாழ்நாட்கள்ல அதிகமா சோசியல் மீடியாவில தான் கழிக்கிறாங்க. சோசியல் மீடியா அப்படின்றது தவிர்க்கவே முடியாத ஒன்னா மாறிடுச்சு. பள்ளி குழந்தைகள் கூட இந்த சமூக வலைதளங்களை பல மணி நேரம் பயன்படுத்தக்கூடிய நிலை வந்துருச்சு. இப்படி அதிக நேரம் சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் போது அது குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடையே மனரீதியான மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு அப்படின்னு சில ஆய்வு முடிவுகள் தெரிவிச்சிருக்கு. சமூக வலைதளங்களை அதிகமா பயன்படுத்தும் போது அல்லது தவறா பயன்படுத்தும் போது உளவியல் ரீதியான பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இளம் பருவத்தினரிடையே தாங்கள் யார் அப்படின்றத அடையாளம் காட்டக்கூடிய ஐடென்டி டெவலப்மெண்ட்ல கூட சிக்கல் ஏற்படும் அப்படின்னு வல்லுநர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஐடென்டி டெவலப்மெண்ட் அப்படின்றது இளமை பருவத்தினருக்கு ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது. நீங்க யாரு, நீங்க என்னவாக விரும்புறீங்க, உங்களோட மதிப்பு என்ன, உங்க எதிர்காலம் எப்படி போகணும் அப்படின்ற எல்லாத்தையும் இந்த காலகட்டத்துலதான் தீர்மானிக்கப்படுது. ஆனா இது எல்லாமே சமூக வலைதளங்களால ரொம்ப கடுமையாவே பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா பதினோரு வயதுல இருந்து பதினைந்து வயது வரைக்கும் நமக்கான அடையாளத்தை உருவாக்கும் போது மத்தவங்க நம்ம பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற கருத்துக்கு நம்ம மூளை அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கும். அந்த காலகட்டத்துல நம்ம மூளை ரொம்ப சென்சிட்டிவா கூட இருக்கும். நமக்கு ஒரு விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்வது, அதுக்கான சுய கட்டுப்பாடு, இது எல்லாமே ஹேண்டில் பண்றதுக்கு இருபது வயசு வரை ஆகலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. குறிப்பா பதின்ம வயதினர் அப்படின்னு சொல்லக்கூடிய டீனேஜர்ஸ் எப்பொழுதுமே அவங்கள மத்தவங்களோட ஒப்பிட்டுக் கொள்வாங்க. இந்த நேரத்துல அவங்க அதிக அளவுல சமூக வலைதளங்களை பயன்படுத்துவது அவங்க மேலேயே அவங்களுக்கு எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்துது. இதே மாதிரி அதிகப்படியா தன்னை மற்றவங்களோட தொடர்ந்து ஒப்பிட்டு கொண்டே இருப்பது உளவியல் பாதிப்புகளை ஏற்படுத்துது. அதே போல இளைஞர்கள் தங்களோட கருத்துக்களை பெரும்பாலும் சமூக வலைதளங்கள்ல மட்டும்தான் குறிப்பிடுறாங்க. இதனால பொது இடங்கள்ல அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடுது. சில நேரங்கள்ல தயக்கங்களும் ஏற்படுது. அவங்களுடைய உலகம் சமூக வலைதளங்களோட முடிஞ்சிடுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் சோசியல் மீடியாவுல இருக்கிறதுனால தற்போது சிட்னி ஆஸ்திரேலியாவில் குழந்தைகள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த பதிமூன்று வயதிலிருந்து பதினாறு வயதாக உயர்த்தணும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வச்சிருக்காங்களாம். இது நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அதனால சமூக வலைதளங்களை சரியான வழிமுறைகளோட பயன்படுத்தவும் குழந்தைகள் கிட்ட சமூக வலைதளங்கள் பற்றிய விழிப்புணர்வோட இருக்கவும் சொல்லிக் கொடுக்கணும்.